வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் லிங்க் இருக்குது, பார்த்துக்குங்க. மக்கள் கலைஞர், தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட், வெள்ளிக்கிழமை நாயகன், இத்தனை பேர்களுக்கும் சொந்தக்காரரான நடிகர் ஜெய்சங்கர் பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். ஜெய்சங்கரோட அப்பா ஜட்ஜிங்கிறதுனால இவர் டிகிரி முடிச்சுட்டு சட்டம் படித்தார். ஆனால் இவருக்கு நடிப்பு தான் பிடிச்சிருந்தது. சோவோட நாடக கம்பெனியில் சேர்ந்து நாடகங்களை நடிச்சுக்கிட்டு இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் இவருக்கு திரைப்படத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அவர் நடித்த முதல் படம் இரவும் பகலும். அந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து இவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்தது. நூற்றி எழுபத்தைந்து திரைப்படங்களை கதாநாயகனாக நடிச்சிருக்கார். இவர் நடித்த நிறைய படங்கள் வெற்றி படங்கள் தான். இவர் நகைச்சுவை கலந்த கதாநாயகனாக நடிப்பார். அதனால் இவரோட படங்கள் எல்லோருக்கும் பிடிக்கும். இவர் நிறைய பேரை ப்ரொடியூசர் ஆக்கியிருக்கார். இவருடைய கார் டிரைவர் கூட ப்ரொடியூசர் ஆக்கியிருக்கார். குறைஞ்ச பட்ஜெட்டில் படம் எடுக்கிறவங்களுக்கு இவர் முன்னுரிமை கொடுப்பார். அதனால் நிறைய பேர் இவரை வச்சு படம் எடுத்திருக்காங்க. இவரோட படம் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிறதுனால இவரை வெள்ளிக்கிழமை நாயகன் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய டிடெக்டிவ் படங்களை நடித்ததால் தென்னகத்து ஜேம்ஸ் பாண்டுன்னு சொல்லுவாங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இவரோட படங்கள் எல்லோருக்கும் பிடிச்சதுனால இவரை மக்கள் கலைஞர்னு சொல்லுவாங்க. இவர் ரஜினியோட முரட்டுக்காளைங்கிற படத்தில் வில்லனாக நடித்தார். முதல் சுற்றுல கதாநாயகனாக நடித்தார். இரண்டாவது சுற்றுல வில்லன், குணச்சித்திர வேடங்களில் கடைசி வரை நடித்து கொண்டிருந்தார். அவர் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் சினிமாவில் நடிக்கணும்னு ஆசையில் படிக்கிற பசங்கள்லாம் சென்னைக்கு வந்துடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு கொடுக்கணும்னு சினிமா பைத்தியம்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்தில் ஜெய்சங்கர் தான் ஹீரோ. அந்த படத்தில் ஜெய்சங்கர் நடிக்க வேணாம்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. உங்களோட இமேஜ் போயிடும், நடிக்காதீங்கன்னு சொன்னாங்க. சினிமானா என்னன்னு மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும், அதனால் நான் தான் இந்த படத்தில் நடிப்பேன்னு சொல்லி அவர் ஹீரோவாக நடித்தார். அந்த படத்தில் அவர் சொல்லுவார், நாங்கள் சண்டை காட்சியில் அடிக்கிற மாதிரி நடிக்கிறோம், ஆனால் எங்கள் எனக்கு சண்டை தெரியாது, என்கிட்ட அடி வாங்குற மாதிரி நடிக்கிறாரே அவருக்கு தான் சண்டை தெரியும், அவர் தான் எனக்கு சொல்லி கொடுக்குறாரு. சினிமாவை காட்டுறதெல்லாம் உண்மை கிடையாது, சினிமா பார்க்குற நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும்னு சொல்லுவார். அவர் அநாத ஆசிரமங்களுக்கெல்லாம் போய் நிறைய உதவி செய்திருக்கார். கூடவே யாரையாவது கூட்டிக்கிட்டு போவார். இவர் செய்கிறத பார்த்து அவங்களும் உதவி செய்வாங்கன்னு நல்ல எண்ணத்தில் தான். கடவுள் நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறாரு, நாம் கிள்ளியாவது கொடுக்கணும்னு சொல்லுவார். ஜெய்சங்கர் அவர்களுடைய மகன் கண்டாக்டராக இருக்கார். அவருடைய மகனுக்கும் அவரை போலவே உதவி செய்கிற குணம் இருக்குது. ஜெய்சங்கரோட பிறந்த நாளுக்கு பிறந்த நாளுக்கு நிறைய பேருக்கு இலவசமாக அறுவை சிகிச்சை, கண் அறுவை சிகிச்சை செய்கிறாரு. அவருடைய பெயர் விஜயசங்கர். ஜெய்சங்கர் அவர்கள் நடிகராக இருந்ததையும் தாண்டி அவர் மனித நேயம் உள்ளவராக இருந்திருக்கிறார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.